ஓரணியில் தமிழ்நாடு மூலம் 1.5 கோடி உறுப்பினர்களை புதிதாக சேர்த்து ஜாக்பாட் அடித்துள்ளது திமுக. 2 கோடி பேரை இணைப்பேன் என விஜய் இன்று களமிறங்கியுள்ளார். அவர் முதல் தடங்கள் முற்றிலும் தடங்களாக முடிந்து விடுமா? ஏனென்றால் வெப்சைட் ஆரம்பித்தவுடன் தடங்கள், ஆப் அறிவிக்கும் நாள் அறிவிக்கவில்லை, இது போன்ற தடங்களுக்கு மேல் விஜய்க்கு தடங்கள் வந்து கொண்டே இருக்குது. மாவட்ட கமிட்டியே இதுவரை முழுவதுமாக நிரப்பப்படாத விஜய் இந்த உறுப்பினர் சேர்க்கையை முழுமையாக்கி விடுவாரா? திமுகவினர் உறுப்பினர் சேர்க்கைக்காக வீடு வீடாக வருகிறார்கள், அவர்களை எல்லாம் திருடர்கள் என்றும் பாணியில் எடப்பாடி கூறியிருக்கிறார். இது அபத்தமான குற்றச்சாட்டா அல்லது உண்மையான குற்றச்சாட்டா? களம் நிலவரம் என்ன கூறுகிறது? தமிழகத்தின் மொத்தமாக இருக்கிறதே 6.5 கோடி வாக்காளர்கள் தான். திமுக 3.5 கோடி உறுப்பினர்கள் என்றும், அதிமுக 2 கோடி உறுப்பினர்கள் என்றும், விஜய் 2 கோடிக்கு இலக்கு என்றும், பாமக 1 கோடி, விசிக 1 கோடி என பல்வேறு கட்டுக்கதைகள் வந்த வண்ணம் இருக்கிறது. இதன் உண்மைத்தன்மைகள் என்ன? இதில் முந்தி வந்த திமுக சாதித்து விட்டதா? அதன் கோபத்தில் தான் எடப்பாடியின் வெளிப்பாடுகள் இப்படி வெளிவருகிறதா? அல்லது அனைத்து கட்சிகளுமே பில்டப் தான் செய்கிறதா? உண்மை என்ன என்பதை ஆராய்வோம் வாருங்கள்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஓரணியில் தமிழ்நாடு மூலம் 1.5 கோடி உறுப்பினர்கள் திமுகவில் சேர்ந்தார்களா? பொதுமக்களிடம் மை TVK ஆப்பை கொண்டு வந்த விஜய் OTP வாங்க தடை விதித்ததால் கலக்கத்தில் இருப்பதாக தகவல். தமிழகத்தில் மொத்தமுள்ள 6.5 கோடி வாக்காளர்களும் தமிழக கட்சிகளில் உறுப்பினர்களாகத்தான் இருக்கிறார்களா? உறுப்பினர்கள் சேர்க்கைக்காக வீடு வீடாக செல்பவர்களை திருடர்கள் என்று விமர்சித்துள்ள எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி. இப்படி தமிழகத்தில் ஓரணியில் தமிழ்நாடு தொடங்கி my TVK என அனைவரும் வாக்காளர்களை இல்லம் தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள். இது குறித்த வழக்கு சர்ச்சை எல்லாம் இருந்தாலுமே கூட 1.5 கோடி மக்களை உறுப்பினர்களாக புதியதாக இணைத்து விட்டதாக திமுக அறிவித்து முன்னோடியாக இருக்கிறது. விஜய் இன்று my TVK என ஆப்பை அறிமுகம் செய்திருக்கிறார். இந்த ஆப் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அறிவிக்க இருந்தது. அது திமுகவின் ஓரணியில் தமிழ்நாடுக்கு வாக்காளர்களிடம் OTP கேட்பதற்கு தடை விதிக்கப்பட்டதனால் அதே ஃபார்முலாவில் தான் விஜயும் வேலை செய்திருக்கிறார் என்று திரைமறைவில் பேசப்பட்டது. அதனால் அதையெல்லாம் சரி செய்துவிட்டு இன்று அவர் அந்த ஆப்பை லான்ச் செய்ததாக கூறப்படுகிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்ற கொள்கையுடன் தேர்தல் பணியாற்றுங்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் உள்ள 69,000 வாக்குச்சாவடிகளைச் சேர்ந்த வாக்காளர்களில் 30% பேரை திமுகவில் இணைக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்த ஸ்டாலின் அதில் சிறு திருத்தம் செய்து 40% உயர்த்தி கொடுத்தார்.
அதிலும் தமிழகத்தில் பல மாவட்ட செயலாளர்கள்லாம் முந்திக்கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு கடந்த ஒரு மாதமாக திமுகவினர் மூலை முடுக்கெல்லாம் தமிழகத்தில் ஓரணியில் தமிழ்நாடை கொண்டு சேர்த்தனர். அதன் விளைவாக 1.5 கோடிக்கும் பக்கமாக உறுப்பினர்கள் புதிதாக சேர்ந்துள்ளதாக திமுக தலைமைக்கு தகவல் வந்துள்ளது. இதற்காக கடந்த ஜூன் மாதம் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழுவில் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பை முதல்வர் mk stalin அறிவித்தார். மேலும் வாக்குச்சாவடிக்கு 30% உறுப்பினர்களை திமுகவில் சேர்ப்பதற்காக செயலியும் உருவாக்கப்பட்டிருந்தது. ஜூலை 1ஆம் தேதி திட்டத்தை அறிவித்த முதல்வர் ஸ்டாலின் ஜூலை 3ஆம் தேதி சென்னையில் ஆழ்வார்பேட்டையில் மக்களை நேரடியாக சந்தித்து உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். கடந்த 12ஆம் தேதி சென்னையில் திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள புதிய கட்டுப்பாட்டு அறையை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஏற்கனவே 2 கோடி உறுப்பினர்கள் இருப்பதாக திமுக தெரிவித்துள்ளது. 2 கோடி உறுப்பினர்களை மீண்டும் சேர்க்கும் இலக்கில் தமிழகம் முழுவதும் உறுப்பினர் சேர்க்கை பணிகளை தீவிரப்படுத்தியது. வீடு வீடாக சென்று உறுப்பினர்களை சேர்த்த திமுகவினர் பொதுமக்களிடம் செல்போன் எண்களை கேட்டும் அதன் வழியாக OTP கேட்டும் வந்தனர். பல இடங்களில் பொதுமக்களிடமும் பெண்களிடமும் டவுன் பஸ்ஸில் இலவச பயணம், பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமைத்தொகை, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கின்றோம், திமுகவில் சேருங்கள் என்று வற்புறுத்தியதாக புகார்கள் அவ்வப்பொழுது எழுந்த வண்ணம் இருந்தது. சில இடங்களில் திமுகவினர் மிரட்டியதாகவும் புகார்கள் வந்தன. இந்த சூழலில் முதல்வர் ஸ்டாலின் அழைப்பை ஏற்று இதுவரை 1,35,43,103 பேர் திமுக உறுப்பினர்களாக இணைந்துள்ளதாக திமுக தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரத்தை OTP கேட்கப்படுவதை எதிர்த்து வழக்கு தொடுக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் டி அதிகாரை சேர்ந்த ராஜகுமார் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனு ஒன்று தாக்கல் செய்தார். மனுவில் தமிழகம் முழுவதும் திமுகவினர் நடத்தி வரும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையின் போது பொதுமக்களிடம் ஆதார் எண் மற்றும் தனிப்பட்ட விவரங்களை சேர்க்க தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதுவரை பெறப்பட்ட தனிப்பட்ட விவரங்களை அளிக்கவும் சட்டவிரோதமாக ஆதார் மற்றும் தனிப்பட்ட விவரங்களை சேர்க்கவும் சேகரிக்கும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க மனுதாரர் கேட்டுக்கொண்டார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை என்பது OTP எண் பெற இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. இந்த தடை உத்தரவை எதிர்த்து திமுக தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் வாக்காளர்களின் ஆதார் எண் மற்றும் தனிப்பட்ட தகவல்கள் சேகரிக்கப்படவில்லை, வாக்காளர்களின் விபரங்களின் அடிப்படையில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது.
போலி வாக்காளர்கள் சேர்ப்பை தவிர்க்கவும், வாக்காளர்களின் செல்போன் எண்ணை உறுதிப்படுத்தவும் OTP எண் அனுப்பப்படுகிறது. இந்த OTPயும் திமுக தளத்துக்குள் நுழைவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மாற்று ஏற்பாடு வழியாக OTP இல்லாமல் உறுப்பினர் சேர்க்கை பணிகளை திமுகவினர் நடத்தி வருகின்றனர். ஆனால் OTP கேட்பதற்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்படவில்லை. இந்த தடை விவகாரம் திமுகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் திமுகவில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய, நகர, பேரூர், கிளைக்கழக செயலாளர்கள் தங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட 30% இலக்கை அடைய முடியாமல் பரிதவித்ததாக தகவல்கள் வெளியாகின. 30% இலக்கை நிறைவேற்ற முடியாமல் திணறிய வந்த சில பொறுப்பாளர்களை நிம்மதி பெருமூச்சு விடவிட்டது இந்த தகவல். உறுப்பினர் சேர்க்கையின் போது OTP கேட்க தடை விதிக்கப்பட்டதால் திமுக தரப்பில் அதிர்ச்சி அடைந்தது போன்று மற்றொரு கட்சியும் அதிர்ச்சி அடைந்தது. அது விஜயின் Tamilaga Vettri Kazhagamதான். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக கடந்த வாரம் TVKவில் உறுப்பினர் சேர்க்கை தீவிரப்படுத்த my TVK என்னும் செயலியை அறிமுகப்படுத்த விஜய் திட்டமிட்டிருந்தார். OTP கேட்க தடை விதிக்கப்பட்டிருப்பதால் விஜய் தரப்பு செம அதிர்ச்சி அடைந்தது. தற்பொழுது OTP கேட்காமல் உறுப்பினர் சேர்க்கை பணியை விஜய் தொடங்கி வைத்துள்ளார். திமுகவினரின் ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரத்தை கடுமையாக எதிர்த்து வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுகவினரிடம் உங்கள் செல்போனை கொடுக்காதீர்கள், அவர்கள் செல்போன் உங்களை அழைக்கும் போது வெளியே இருக்கிறேன் என்று நீங்கள் சொன்னால் உங்கள் வீட்டுக்கு சென்று கிடைத்ததையெல்லாம் சுருட்டி கொண்டு சென்று விடுவார்கள் என்று கடுமையாக விமர்சித்து வந்துள்ளார். பொதுமக்களை மிரட்டி திமுகவில் சேர்க்கிறார்கள் என்று அரசு நலத்திட்ட உதவிகள் பெறுவோரை வலுக்கட்டாயமாக திமுகவில் சேர்க்கிறார்கள், இதுதான் ஜனநாயகமா என அதிமுகவினர் கேள்வி எழுப்புகின்றனர். உறுப்பினர் சேர்க்கை பணியில் தற்பொழுது தீவிரம் காட்டி வரும் திமுகவும் தவெகவும் தான். இதில் திமுக புதிதாக சுமார் 1.5 கோடி உறுப்பினர்களை சேர்த்து விட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுகவில் 2 கோடி உறுப்பினர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அப்படி என்றால் மொத்தமுள்ள 6.5 கோடி வாக்காளர்களை 3.5 கோடி வாக்காளர்கள் திமுகவுக்கு உறுப்பினர்களா என்ற கேள்வியையும் அரசியல் விமர்சகர்கள் எழுப்புகின்றனர். திமுக தலைமை மொத்தமாக ஓரணியில் தமிழ்நாடு மூலம் மாவட்ட அளவில் 1.5 கோடி பேர் உறுப்பினர்களால் சேர்ந்துள்ளனர் என்று அறிவித்தாலும் மாவட்ட அளவில் எத்தனை பேர், மாநகர அளவில் எத்தனை பேர், நகர அளவில் எத்தனை பேர், ஒன்றிய அளவில் எத்தனை பேர், பேரூர் அளவில் எத்தனை பேர் என்ற அளவில் முழு விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த உறுப்பினர் சேர்க்கையை திமுக வெளிப்படைத்தன்மையுடன் அறிவிக்குமா என்று அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இதுபோல் Tamilaga Vettri Kazhagam உறுப்பினர் சேர்க்கையை வெளிப்படையாக நடத்துமா? டிவிகேவை பொறுத்தவரை 120 மாவட்ட செயலாளர்கள் அறிவித்துள்ளனர். சில அணிகளுக்கு நிர்வாகிகள் அறிவித்துள்ளனர். மாவட்டங்களுக்கு கீழ் உள்ள அமைப்புகளில் இதுவரை டிவிகே தலைவர் விஜய் இன்னும் மாவட்டத்தையே முழுமையாக அறிவிக்கவில்லை. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் மகளிர் தினத்தில் டிவிகே சார்பில் உறுப்பினர் சேர்க்கை அணியை ஆரம்பித்த விஜய் செயலி மூலம் உறுப்பினராகும் புதிய இணையதளத்தை தொடங்கினார். அந்த இணையதளம் சுமார் 2 மணி நேரத்தில் ஓவர்லோடிங் காரணமாக முடங்கி. அப்போது முடங்கிய இணையதளம் பற்றியும் அதன் வழியாக எவ்வளவு பேர் உறுப்பினர்களாக சேர்ந்தார்கள் என்ற விபரத்தையும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக டிவிகே அறிவிக்கவில்லை. சுமார் 80 லட்சம் பேர் உறுப்பினர்களாக சேர்ந்துள்ளனர் என டிவிகே தரப்பில் செய்திகளாக கசிய விட்டுள்ளனர். ஏற்கனவே நடந்த உறுப்பினர் சேர்க்கையின் போது எத்தனை பேர் என்பதை கணக்கு காட்டாத விஜய் இப்போது மீண்டும் உறுப்பினர் சேர்க்கை பணியில் தீவிரம் காட்டுகிறார். 2 கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கை விஜய் நிர்ணயித்துள்ளார். ஏற்கனவே திமுக 3.5 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். டிவிகவில் 2 கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கு நிர்ணயிக்கம் செய்யப்பட்டுள்ளது. மொத்தத்தில் உள்ள 6.5 கோடியில் திமுகவில் 3.5 கோடியும், அதிமுகவில் 2 கோடியும், பாமகவில் 1 கோடியும், விசிகவில் 1 கோடியும், தேர்தலையே சந்திக்காத டிவிகேவில் 2 கோடி உறுப்பினர்களும் என்றால் கோடிக்கணக்கில் உறுப்பினர் எண்ணிக்கையை அறிவிப்பதை கேட்டால் தமிழக மக்கள் தலை சுற்றல்தான் வரும் நிலை உள்ளது. எப்படி இருந்தாலும் எந்த கட்சியும் உண்மையான உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அறிவிக்கப் போவது இல்லை. யார் யாருக்கு எவ்வளவு உறுப்பினர்கள் என்பது வருகிற சட்டமன்ற தேர்தலின் முடிவில் தெரிந்துவிடும். அதுவரை அரசியல் கட்சிகளின் பில்டப் விளம்பரங்கள் கேட்டு நாம் ரசித்துக் கொண்டே இருக்கலாம். இது போன்ற அரசியல் விளையாட்டுகள் இன்னும் 6 மாத காலங்களுக்கு அவ்வப்பொழுது நொடிக்கு நொடி வந்து கொண்டே இருக்கும். இதன் உண்மைத்தன்மைகளை நம் King 360 அவ்வப்பொழுது ஆராயலாம் வாருங்கள்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.